Welcome to Kanishka Real Estate.
இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த காய்கறி மார்க்கெட்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபோர் பிஹெச்கே ஹவுஸு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோவில் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை மெயின் ரோட்டில் பஸ்ஸு போகிற ரோட்லேயே இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்டேஜ் ஏரியாங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two wheeler parking, car parking வசதி இருக்குதுங்க. இல்லை ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. டயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கார் நிப்பாட்டுற அளவுக்கு வசதி இருக்குதுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஆயிரத்தி முந்நூறு சதுரடிக்கு பார்த்தீங்கன்னா காலி இடம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை மெயின் ரோடு அருகில் இருக்குதுங்க. பாலக்கரை மெயின் ரோட்லேருந்து தார் ரோட்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. பஸ்ஸு போகிற ரோட்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி அகலமும் அறுபத்தஞ்சு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் பண்ணியிருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லேயே உங்களுக்கு வாஷ் பேசன் வசதி கொடுத்துருக்காங்கங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி இயர்ஸுங்க. இது ஃபோர் பிஹெச்கே ஹவுஸுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட்டில் டோர் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்காங்க, கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சங்க. நெகோசியபிள் தான் ப்ரைஸு, பேசிக்கலாங்க. மனையோட தசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்ச லாப்ட் வசதி, கபோர்டு வசதி, ஏர் வெளில போகிறதுக்கு விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. பாலக்கரை மெயின் ரோட்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இது டைனிங் ஹால் ஏரியா, இந்த பூஜை ரூமுங்க. ஃபுல்லாக லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்காங்க லாப்ட் வசதி, ஏர் வெளில போகிறது விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே பின்ன இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா லேப்டாப் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ டபுள் சைடும் கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. இது லோ சீலிங் வசதிங்க.
காமன் பாத்ரூம் இந்தியன் டாய்லெட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்தில் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடுங்க ஃபுல்லாக இந்த ஹவுஸ் வசதி ரெடிமேட் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. ஆயிரத்தி முந்நூறு சதுரடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா பாலக்கரை காய்கறி மார்க்கெட்டு, பாலக்கரை மெயின் ரோடு, கடத்தெரு, கவர்மெண்ட் மென்ஸ் காலேஜு எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. மிக அருகிலே இருக்குதுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா இது ஹாலுங்க. இது இது கிச்சனுங்க. இப்போ மேலே பார்த்தா ஷெட் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி, யார் வெளில போகிறதுக்கான விண்டோ எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு பார்த்தீங்கன்னா விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ஷெட் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. காமன் பாத் செப்பரேட்டாகவும் டாய்லெட் செப்பரேட்டாகவும் கொடுத்துருக்காங்கங்க. இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.